வணக்கம். World Indru செய்திகளுடன் நான் நிரோஷன். கிரிமியாவில் உள்ள Russia வின் பிரதான கருங்கடல் கடற்படை தளத்தின் மீது Ukraine நேற்று ஞாயிற்றுக்கிழமை கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகளை ஏவி தாக்குதல் நடத்தியதாக உள்ளூரில் Russia வால் நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் தெரிவித்தனர். Russia வால் நியமிக்கப்பட்ட செவாஸ்டோபோல் பிராந்திய கவர்னர் மிகைல் ரஸ்வோஜாயேவ் துறைமுக நகரத்தின் வடக்கே கப்பல் எதிர்ப்பு ஏவுகணையின் தாக்குதலை மாஸ்கோவின் இராணுவம் முறியடித்ததாக வழமை போல தெரிவித்தார். ஏவுகணையில் இருந்து வீழ்ந்த துண்டுகள் சிறிய தீயை ஏற்படுத்தியது, அது விரைவாக அணைக்கப்பட்டது என்றார். தாக்குதல் நடத்தப்பட்ட போது படமாக்கப்பட்ட காணொலிகள் கடற்படை தளத்தில் உயரமாக தீ எரிவதை காட்டின. Ukraine இன் பாதுகாப்பு அமைச்சு நேற்று ஞாயிற்றுக்கிழமை வெளியிட்ட தகவலில் Ukraine கடற்படை ரஷ்ய மீட்பு கப்பலான கொமுனாவை தாக்கியது. கப்பல் தீப்பிடித்தது, ஆனால் சேதத்தின் அளவு தெளிவாக தெரியவில்லை என்று குறிப்பிட்டது. ரஷ்ய கடற்படையின் கருங்கடல் கப்பல் தொகுதியுடன் சேவையில் இருக்கும் இந்த கப்பலே மிகவும் பழமையானது என்று Ukraine கூறியது. கிரிமியாவில் உள்ள உள்ளூர் டெலிகிராம் சேனல்கள் வடக்கு செவாஸ்டோபோலில் தீயணைப்பு வாகனங்கள் துறைமுகத்தை நோக்கி விரைவது பற்றி தெரிவித்தன. Ukraine இன் கடற்படையின் செய்தி தொடர்பாளர் எந்த தாக்குதலையும் நேரடியாக குறிப்பிடவில்லை. ஆனால் தற்காலிகமாக ஆக்கிரமிக்கப்பட்ட கிரிமியாவில் இராணுவ வசதிகளில் வெடிப்புகள் தொடர்ந்தும் நிகழும் என்று கூறினார். ரஷ்ய கடற்படையின் கருங்கடல் கப்பல் தொகுதியை Ukraine அடிக்கடி தாக்குகிறது. குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு Russia வால் ஆக்கிரமிக்கப்பட்ட கிரிமியன் தீபகற்பத்தினை அடிப்படையாக கொண்டு கப்பல்கள் தொடர்ந்து தாக்கப்படுகின்றன. Ukraine கிரிமியாவை மீட்டெடுப்பதாக உறுதியளித்துள்ளது. Ukraine கடற்படை மற்றும் Ukraine ராணுவ உளவுத்துறை ஆளற்ற கப்பல்கள் மற்றும் ஏவுகணைகளின் கலவைகளை பயன்படுத்தி கருங்கடல் கப்பல் தொகுதி மீது நடத்தும் தாக்குதல்கள் Russia வுக்கு எதிரான Ukraine இன் போர் முயற்சியின் மிகவும் வெற்றிகரமான பகுதிகளில் ஒன்று. Ukraine அதிகாரிகள் மாஸ்கோ அதன் கருங்கடல் கப்பல் தொகுதியின் போர்க்கப்பல்களில் பாதி பகுதியை இழந்துள்ளதாக மதிப்பிடுகின்றனர். Ukraine இன் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட நெப்டியூன் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகள் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் Russia வின் கருங்கடல் கடற்படையின் முதன்மை கப்பலான மொக்ஸ்வாவை தாக்கி மூழ்கடித்த பெருமைக்குரியது. கடற்படை ஆளற்ற கப்பல்கள் மற்றும் ஏவுகணைகளின் கலவைகளை பயன்படுத்தி கருங்கடல் கடற்படை மீதான தாக்குதல்கள் Russia வுக்கு எதிரான Ukraine இன் போர் முயற்சியும் மிகவும் வெற்றிகரமான பகுதிகளில் ஒன்றாகும். மாஸ்கோ அதன் கருங்கடல் கடற்படையின் பாதியை இழந்துவிட்டதாக Ukraine அதிகாரிகள் மதிப்பிட்டுள்ளனர். Ukraine உள்நாட்டில் வளர்க்கப்பட்ட நெப்டியூன் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகள் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் Russia வின் கருங்கடல் கடற்படையின் முதன்மை கப்பலான மொக்ஸ்வாவை மூழ்கடித்த பெருமைக்குரியது. கிரிமியாவின் தென்மேற்கு கடற்கரையில் அமைந்துள்ள செவாஸ்டோபோலில் இருந்து Russia வின் கிராஸ்டோனர் பகுதியில் உள்ள நோவோரோசிஸ்கில் உள்ள கடற்படை தளத்திற்கு Russia தனது பல கப்பல்களை நகர்த்தியுள்ளதாக Ukraine இன் கடற்படை முன்பு கூறியுள்ளது. கிரெம்ளின் மற்றும் ஒரு கருங்கடல் தளத்தை அப்காசியாவில் நிறுவுவதாகவும் கருதப்படுகிறது. இது ஜோர்ஜியாவின் ஒரு பகுதியாக சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பிரிந்த பகுதி.
இது அந்த பகுதியில் உள்ள Russia வின் வளங்களை Ukraine இன் எல்லையில் இருந்து மேலும் நகர்த்தும். இந்த ஆண்டின் தொடக்கத்திலிருந்து Ukraine Russia வின் கருங்கடல் கடற்படை கப்பல்கள் பலவற்றை இலக்கு வைத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து Ukraine Russia வின் ஒரு சில தரையிறக்கும் கப்பல்கள், ஒரு உளவு கப்பல், ஒரு தாக்குதல் மற்றும் ஒரு ரோந்து கப்பல் ஆகியவற்றை தாக்கியுள்ளது. கருங்கடலில் Russia வின் கடற்படை கணிசமாக பாதிக்கப்பட்டிருந்தாலும் அதன் ஒட்டுமொத்த கடற்படை வலுவாக உள்ளது. உலகளவில் ரஷ்ய கடற்படை செயல்பாடு குறிப்பிடத்தக்க உச்சத்தில் உள்ளது என்று அமெரிக்காவின் ஐரோப்பிய கட்டளையின் தலைவர் ஜெனரல் கிறிஸ்டோபர் கவோலி இந்த மாத தொடக்கத்தில் அமெரிக்க சட்டம் இயற்றுபவர்களிடம் கூறினார். அதன் கருங்கடல் வசதிகளில் உக்ரைனிய ஆளற்ற கப்பல் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை தடுக்க Russia ஏமாற்றுதல்களையும் தவறான நிழல் படங்களையும் பயன்படுத்துகிறது என்று பிரிட்டிஷ் அரசாங்கம் முன்பு மதிப்பிட்டுள்ளது. ரஷ்ய கப்பல்களை தாக்கும் முன் உள்வரும் கடற்படை ஆளற்ற கப்பல்களை சுட பெரிய அளவிலான இயந்திர துப்பாக்கிகள் மூலம் தனது கடற்படையை சுற்றியுள்ள பாதுகாப்பை பலப்படுத்துவதாக மாஸ்கோ அறிவித்துள்ளது. இருப்பினும் ரஷ்ய கப்பல்கள் மீது தாக்குதல்கள் தொடர்கின்றன.